அமாவாசை தினத்தன்று நீங்கள் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை வீட்டில் இருக்க பொருளை வச்சே இந்த பரிகாரத்தை நீங்கள் மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரி, நகை கடன் சரி இருந்தாலும் சரி, அடமான கடன் இருந்தாலும் சரி, வட்டிக்கு நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, அனைத்து கடனுமே உங்களுக்கு வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிரும். அமாவாசை தினத்தன்று தர்ப்பணம் கொடுப்பாங்க, திதி கொடுப்பாங்க, பிண்டம் பிடிச்சு வைப்பாங்க. இந்த மாதிரி என்ன செய்கிறது, திதி கொடுக்குறனால தான் அமாவாசை. அந்த தினத்தன்னைக்கு என்ன அமாவாசை தினத்தன்னைக்கு உங்கள் குல தெய்வத்துக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் வந்து அத்தனையும் என்ன நிவர்த்தி ஆயிரும். அதை விட அமாவாசை அன்னைக்கு மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது, சரிங்களா? இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வந்து ஏன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, மார்கழி அமாவாசை, இந்த மாதிரி முக்கிய தினத்தன்னைக்கு செஞ்சால் போதும். அமாவாசை தினத்தன்னைக்கு செஞ்சால் போதும். நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் கூட போதும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் நீங்கள் எவ்வளோ என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் ஒரு தடவை மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். உங்களோட கடன் வந்து எப்படி குறையுது, உங்களுக்கு வருமானம் எப்படி வருது, பண வரவு எப்படி அதிகரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வழிபாட்டு மூலம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து பசுமாடுக்கு வந்து நீங்கள் வந்து அகத்திக்கீரை கொடுங்க, இல்லை வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செய்கிறதுனால பல புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும். மறக்காமல் காகத்துக்கு அதிகாலையில் நீங்கள் சோறு வச்சுருங்க. அது வந்து தினந்தோறுமே நீங்கள் வைங்க கண்டிப்பாக. இந்த மாதிரியா தினந்தோறும் நீங்கள் காகத்துக்கு சாப்பாடு வச்சாலே முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து ஆசி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அமாவாசை தினத்தன்று இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து என்ன அந்த பரிகாரம்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆவலோட இருக்கீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான், வேறு எந்த பொருளுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு மட்டும்தான் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ண போகிறோம். அதுவுமே இது வந்து ஒரு அமாவாசை தினத்தன்னைக்கு பண்ண போகிறோம். அதுவுமே இப்போ மார்கழி அமாவாசை வரப்போகுது. அதனால் நீங்கள் மார்கழி அமாவாசை தினத்தன்னைக்கு இதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிச்சயம் நீங்கள் நினச்சி செய்கிற காரியம் அனைத்துமே நிறைவேறும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, உங்கள் கடனெல்லாம் நினச்சிட்டு உங்கள் குல தெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சுத்தமான தாம்பலத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் துணி, அது வந்து நம்ம மஞ்சள் தடவி, நீங்கள் கடையில் வாங்காதீங்க, மஞ்சள் துணி வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்தால் தான் நல்லது. ஏன்னா நம்ம போடுற பொருள் வந்து இதாயிடக்கூடாது. அதுக்காண்டி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. சுத்தமான மஞ்சள் துணி, நம்ம மஞ்சள் கலந்து தடவி அதை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற துணி நமக்கு போடுற அளவுக்கு நல்லா சதுரமாக கட் பண்ணி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவு உப்பு, உங்கள் கை ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சரிங்களா? உப்பு வந்து மகாலட்சுமிக்குரியது, அதனால் நீங்கள் உப்பு வந்து கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை போதும், ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. இதுவுமே மகாலட்சுமி குபேரருக்கு உரியது. அப்புறம் 1 ரூபா நாணயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5 மிளகு சேர்த்துக்கோங்க. 5 இல்லை 7 இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் விராலி மஞ்சள் என்ன 3 சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சளும் மகாலட்சுமி தேவிக்கு வந்து ரொம்ப இஷ்டமான மஞ்சள். சரிங்களா? இது வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த 5 பொருள் மட்டும்தான் நீங்கள் சேர்க்க போகிறீங்க. இந்த 5 பொருளையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு பொட்டலமாக கட்டிக்கோங்க. நல்லா முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. கட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி 5 பொருள் நீங்கள் இந்த பொருளெல்லாம் வைக்கும்போதும் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடன்லாம் குறையணும்னு சொல்லிட்டு உங்கள் குலசாமியை நினச்சி வேண்டிக்கிட்டே வைங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி, இல்லை மஞ்சள் கலர் நூல், சிகப்பு கலர் நூல், எந்த நூல்னாலும் சரி, நீங்கள் எடுத்து இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. பொட்டலமாக கட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக குங்குமம் வச்சுக்கோங்க. மஞ்சள் ஏற்கனவே இருக்கிறதுனால கொஞ்சமாக குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் அமாவாசை அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அமாவாசை தினத்தில் மார்கழி மாதம் வர அமாவாசை மார்கழி மாதம் வருது 19ஆம் தேதி, ஏன்னா வெள்ளிக்கிழமை அமாவாசை வருது. காலையில் 5:30க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? நீங்கள் வந்து 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு ஏன்னா இந்த இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு ஏன்னா வழிபாடு செய்யுங்க, தீப ஆராதனை காட்டுங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. மாதம் மாதம் நீங்கள் வந்து அமாவாசை தினத்தன்னைக்கு நீங்கள் வழிபடலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து ஏன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வச்சு இந்த இதை வச்சு நீங்கள் வழிபடலாம். இல்லாட்டி இதை என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் அடுத்த அமாவாசை அப்போ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை கழட்டி நீங்கள் வந்து தண்ணியில் கரைச்சிருங்க. அந்த உள்ள பொருட்களை எல்லாமே நீங்கள் ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. யார் காலுமே படாத இடத்துல வந்து இதை பொடிச்சிருங்க, போட்டுருங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் வந்து நீங்கள் வந்து அனைத்து கடனுமே அடைச்சிருவீங்க. உங்கள் குலசாமியை நினச்சி பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. செய்ய செய்ய இந்த வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய அனைத்து கடனுமே உங்களுக்கு அடைந்துவிடும்.